ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கடன் தோஷத்தை நீக்கும் சங்கு தீபத்தை பற்றி பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான கஷ்டங்களும் தோஷங்களுக்கும் வந்து காரணமாக இருக்கிறவர் நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகுவதற்கு பலவிதமான வழிபாட்டு முறைகளும் பரிகாரங்களும் வந்து இருக்கத்தான் செய்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக கடன் தொடர்பான தோஷங்கள் நீங்கி செல்வ செழிப்புடன் வாழணும்னு சொன்னாலே நம்ம வந்து பெருமாளை வழிபாடு செய்யணும். பெருமாளை வழிபாடு செய்வதற்கு உகந்த தீபத்தை ஏற்றும் முறையை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். பெருமாள் மற்றது வந்து மகாலட்சுமி தாயாரை யார் ஒருவர் முழு மனதோடு வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு செல்வம் தொடர்பான எந்த தடைகளுமே ஏற்படாது. தங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்குரிய செல்வத்தை வந்து பெற்று சிறப்புடன் வாழ்க்கையை வந்து வாழ்வாங்க. அதனால் நம்மளுடைய வாழ்க்கையில செல்வம் தொடர்பான எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை தீரணும்னு சொன்னா நாம வந்து பெருமாள் மற்றது மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும். அந்த வகையில கடன் தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு தீப வழிபாட்டை பற்றி நாம இன்றைக்கு பார்க்கலாம். இந்த தீபத்தை வந்து செவ்வாய்க்கிழமை அன்று தான் ஆரம்பிக்கணும். தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த தீபத்தை ஏற்றணும். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் வந்து ஒரு தாம்பூல தட்டை பயன்படுத்தி அதில் தான் அகல் விளக்க வச்சு தீபம் ஏற்றுவோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடன் தொடர்பான பிரச்சனை நவக்கிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷம் நீங்கணும்னு சொன்னால் நம்ம தட்டில் வைத்து தீபம் ஏற்றாமல் சுளகுல வச்சு தீபம் ஏற்றணும். அதாவது அரிசி, கோதுமை போன்றவற்றை நாம் பிடைக்கிறதுக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய அந்த சுளகு இருக்கு இல்லையா, சுளகு என்று கூறக்கூடிய அந்த முறத்துல தான் வந்து இந்த தீபத்தை நாம ஏற்றணும். செவ்வாய்க்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த தீபத்தை ஏற்றலாம். இயலாதவர்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே வந்து இந்த தீபத்தை ஏற்றலாம். ஒரு முறத்தை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு நடுவே வந்து சிறிதளவு பச்சரிசியை பரப்பிக்கொள்ளுங்கள். இந்த பச்சரிசிக்கு மேலே வந்து வலம்புரி சங்கு மற்றது வந்து இடம்புரி சங்கம், இதில் வந்து இரண்டு சங்குகளை வாங்கி வைக்கணும். இந்த சங்குகள் நன்றாக சுத்தம் செய்ததுக்கு பிறகு சங்குகளாக இருக்கணும். அதுக்கு பிறகு பன்னீரை ஊற்றி கழுவி காய வச்சதுக்கு பிறகு அதற்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு பச்சரிசிக்கு மேலே வந்து வைக்கணும். இதில் சுத்தமான பசு நெய்யை ஊற்றி நீங்கள் பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைச்சு கொண்டு ஏற்றணும். பிறகு வந்து உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாள் மற்றது மகாலட்சுமியின் மந்திரத்தை கூறி பணம் தொடர்பான எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி அவை வந்து விலகணும்னு சொல்லி முழு மனதோடு வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த தீபம் குறைந்தது அரை மணி நேரமாவது எரியணும். தினமும் பழைய பச்சரிசியை மாற்றி புதிய பச்சரிசியை வைக்கணும். பழைய பச்சரிசியை சமைக்கிறதுக்கு நீங்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். காகம் குருவிகளுக்கு கூட நீங்கள் தானமாக போடலாம். இப்படி தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் யார் ஒருவர் வலம்புரி மற்றது இடம்புரி சங்கில தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு எந்தவித செல்வ தடைகளுமே உண்டாகாது. பெருமாள் மற்றது மகாலட்சுமிக்கு உரிய பொருளான இந்த பொருளை தீபமேற்றி வழிபாடு செய்ய கடன் தொடர்பான அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி செல்வ செழிப்புல வந்து நாம வாழ முடியும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.